Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வயிற்றுக்கு இதமளிக்கும் தேங்காய் உணவுகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அவர் தேங்காயின் மருத்துவ குணங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். கற்பகத்தரு என்று தென்னை மரத்தை போற்றி அதற்கு நம் கலாச்சாரத்தில் புனிதமான அந்தஸ்து அளிக்கப்பட்டுள்ளது. இறைவனுக்கு படைக்கப்படும் பூஜை பொருட்களிலும் தேங்காய் முக்கிய இடம் வகிக்கிறது. தென்னை மரத்தின் எல்லா பகுதிகளுமே மனிதர்களுக்கு பயன் தரத்தக்கதாக இருக்கிறது. தேங்காய் பல வகையான சத்துக்களை தன்னுள் நிறைத்து வைத்திருக்கிறது. இளநீர் உயிர்காக்கும் மருந்து போல் செயல்படுகிறது. உடலில் ஏற்படும் நீரிழப்பை மிக சிறந்த முறையில் அதை ஈடு செய்யும். உடல் சூட்டை தணிக்கவும், குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்றுப்போக்கிற்கு மருந்தாகவும், விளையாட்டு வீரர்களுக்கு சத்து நிறைந்த பானமாகவும் இளநீர் செயல்படுகிறது. தேங்காய் இனிப்பு சுவையுடையது. உடலுக்கு குளிர்ச்சியையும் பலத்தையும் தரக்கூடியது. இதனை நாம் பொரியல், துவையல், கூட்டு, குழம்பு என எல்லா வகை சமையல்களிலும் பெரும்பாலும் பயன்படுத்துகிறோம். தேங்காயில் 61% நீரில் கரையாத நார்ச்சத்து உள்ளது. அதனால் தேங்காய் கலந்த உணவுகளை சாப்பிட்டால் அடுத்து விரைவாக பசிக்காது. இது சற்று தாமதமாகவே சர்க்கரையாக மாற்றப்படுவதால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிப்பது இல்லை. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களும் ஓரளவு இதனை உணவாக சேர்த்து கொள்ளலாம். வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடலில் உள்ள புண்களை குணப்படுத்தும். இப்படி எல்லாம் பல நன்மைகள் தேங்காயில் இருந்தாலும் சமீப காலமாக தேங்காய் மற்றும் அதன் எண்ணெயின் பயன்பாடு குறைந்துவிட்டது. தேங்காயில் உள்ள உறையும் தன்மை கொழுப்பு இரத்த குழாய்களில் படிந்து மாரடைப்பை ஏற்படுத்தும் என்றும் இரத்தத்தில் கொழுப்பை அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அச்சத்தால் தேங்காய் மற்றும் அதன் எண்ணெய் பயன்பாடு குறைந்திருக்கிறது. தற்போதைய சில ஆய்வுகள் தேங்காயில் உள்ள உறையும் தன்மையுள்ள கொழுப்பு மத்தியம கொழுப்பு அமில வகையை சார்ந்தது. அது உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பை அதிகரிக்கும் என்று கூறுகிறது. மேலும் இந்த வகை கொழுப்புகள் கல்லீரலில் சென்று உடலுக்கு தேவைப்படும் சக்தியாக மாற்றப்படுகிறது. உடலில் கொழுப்பாக சேமிக்கப்படுவதில்லை. அதனால் உடல் எடை அதிகரிப்பதில்லை. இது மட்டுமின்றி தேங்காயில் உள்ள கொழுப்பு அல்சைமர் என்ற மூளை நோய்கள், நரம்பு நோய்களை தடுக்கவும் பயன்படுகிறது. ஹார்மோன்கள் உற்பத்தியாகவும் உதவியாக இருக்கிறது. தாய்ப்பாலில் மட்டுமே உள்ள லாரிக் அமிலம் தேங்காயில் உள்ளது. இது உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. வைரஸ், பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களை அழிக்கும் ஆற்றலும் இதற்கு இருக்கிறது. ஆப்பம், இடியாப்பம் போன்ற சிற்றுண்டிகளை தேங்காய் பாலில் தொட்டு சாப்பிடுவது வயிற்றுக்கு இதமானது. தேங்காய் பூவை நெய்யில் வறுத்து பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் உணர்வு கட்டுப்படும். மாதவிடாய் கோளாறுகள் இருக்கும் பெண்களும் இதை சாப்பிட்டு வரலாம். உடல் சூட்டை போக்கும். சில மருந்துகள் தேங்காய் எண்ணெயில் தயார் செய்யப்படுகிறது. முற்றிய தேங்காயை காய வைத்து கொப்பரையாக்கி செக்கிலிட்டு ஆட்டி எடுக்கப்படும் எண்ணெய் மிகவும் சிறந்தது. இதை ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. உலக நாடுகள் பலவற்றில் தேங்காய் எண்ணெயின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. எதிர்வரும் வீடியோக்களில் தேங்காயில் தயாராகும் சில உணவுகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பட்டனை கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள். லைக்ஸ் பட்டனை கிளிக் செய்து லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.